ஏன் அன்பு குழந்தையே, உன்னுடைய கஷ்டத்தை நான் எப்படி அறியாமல் இருப்பேன்? எனக்கு தெரிகிறது என்னென்ன பிரச்சனை என்று. எனக்கு புரிகிறது எந்தெந்த இடத்தில் நீ கஷ்டப்படுகிறாய் என்பது. வாழ்க்கை என்பது நாணயம் போல, இன்பம் ஒரு பக்கத்திலும் துன்பம் ஒரு பக்கத்திலும் இருக்கும். ஒரு நேரத்தில் ஒரு பக்கம்தான் கண்ணுக்கு தெரியும், மறந்து விடாதீர்கள். மறுபக்கமும் அதனுடைய வாய்ப்புக்காக காத்திருக்கும். அதே போல்தான் துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீ தேடினால் அது மிகப்பெரிய முட்டாள்தனம். சமாளிக்கக்கூடிய அளவிற்கு துன்பம் கொடுங்கள் என்று கூறுவீர்கள். சமாளிக்கக்கூடிய துன்பம் என்பது அது துன்பம் என்றே கூற முடியாது. அது ஒரு செயல், நடுநிலையான செயல். சமாளிக்க முடியாத துன்பத்தை கொடுப்பதனால் மட்டுமே கர்மாவினை குறைக்கக்கூடும். பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான், பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். நல்லது மட்டும் செய்து கொண்டே இரு. உனக்கு துணையாக எப்போதும் நான் இருக்கிறேன். தீய எண்ணங்கள், பொறாமை எண்ணங்கள் அனைத்தையும் விட்டுவிடு. நீ கேட்டது அனைத்தையும் நான் தருகிறேன். நிச்சயமாக எங்கு இருந்தாலும், எந்த லோகத்தில் இருந்தாலும் உனக்கு உதவ நான் என்ற உன்னுடைய சாய்தேவா வருவேன். வாரங்களும் வருடங்களும் பல கடந்தன. மன நிம்மதியும் நிறைவும் அடையவில்லை. இனி வரும் நாட்களில் வாழ்வில் செல்வங்கள் பதினாறும் நிச்சயமாக பெறுவாய். இருபது வினாடிகள் போதும் உன்னுடைய பிரச்சனையை தீர்க்க. ஆனால் நீ அதற்கு தகுதியுள்ளவனாய் இருக்க வேண்டும். என்னுடைய பக்தனாக இருப்பதற்கு யாருக்கும் எந்த தகுதியும் தேவையில்லை. ஆனால் நான் உன்னுடைய பிரச்சனை முடிப்பதற்கோ தகுதிகள் தேவை. என்ன தகுதி? கர்மா இல்லாத உன்னுடைய விதி. உன் வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறும். உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும். நாள் நெருங்கிவிட்டது. நீ நீண்ட காலமாய் எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன் வாழ்வில் அரங்கேறப் போகிறது. என்னுடைய துவாரகமாயின் வாயிற்கதவு உனக்கு எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கிறது. யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று ஒருபோதும் பயப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். உனக்கு எது நல்லதோ அதுவே உமக்கு நடத்தி வைப்பேன். உன்னை அழ வைத்தவர்களின் ஆட்டத்தை அடக்கப் போகிறேன். நிச்சயமாக அதற்கான காலம் வந்துவிட்டது. உன் வேண்டுதல் அனைத்தும் கேட்கப்பட்டது என்று நான் கூறியிருக்கிறேன். இருந்தும் உன்னுடைய வேண்டுதல்களை வைத்துக் கொண்டே இரு. நீ ஒரு வேண்டுதலை எதிர்மறையாக வைக்காமல் நேர்மறையாக வை. நேர்மறையாக வைக்க வைக்க அந்த சொற்களிற்கு நீ உயிர் கொடுக்கிறாய் என்பது அர்த்தம். நிச்சயமாக இந்த பிரபஞ்சத்தின் உதவி கொண்டு அந்த பிரார்த்தனையை நீ மீண்டும் மீண்டும் நேர்மறையான வார்த்தைகளில் பயன்படுத்தி கூறும் பொழுது அந்த வார்த்தைகளுக்கு உயிர் பெற்று பிரபஞ்சத்திற்கு தெரியப்படுத்தி இயற்கையாகவே நடக்கும் வண்ணம் அது நிச்சயமாக நடக்கும். விடைகள் தெரியாத கேள்விகள் உன்னுடைய வாழ்க்கையில் பல இருக்கிறது. உனக்கான நல்ல வாழ்க்கையை அமைத்து உன்னை வெற்றி சிம்மாசனத்தில் வைத்து அழகு பார்ப்பேன் என்பதில் உனக்கு சந்தேகமே வேண்டாம். நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரம் இல்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயமாக விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை தேடி பிரிந்த உறவுகள் ஓடி வரும். யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ இல்லை நெருங்கிய நண்பர்களோ இல்லை நம்பிக்கையான உறவுகளோ கேளிக்கையாக நினைத்து பேசாதே, ஏளனம் பேசாதே. நீ காண்பது அனைத்தும் மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்தும் மாயை. எதுவும் நிரந்தரம் இல்லை. விட்டு சென்றவர்களை நீ தேடி போக தயாராக இரு, தவறில்லை. ஒதுக்கி வைத்து பார்க்க ரசிக்க நினைக்காதே. உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம், தவறில்லை. ஆனால் அதில் ஒரு நியாயம் வேண்டும், ஒரு தர்மம் வேண்டும், ஒரு உண்மை வேண்டும். விட்டு சென்றவர்களை தேடி செல் என்பது இருபத்தி நான்கு மணி நேரமும் அவர்களையே நினைத்து கொண்டு அவர்களிடம் எப்படியாவது போய் சேர்ந்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பது அல்ல. அவர்கள் வேண்டும் என்று உன்னுடைய ஆன்ம ஞானத்தில் இருக்க வேண்டும். ஆனால் இதனால் உன்னுடைய கடமைகள் எந்த ஒரு இடத்திலும் தடைபடக்கூடாது. உன்னுடைய கடமை என்பது வேறு வழி, விட்டு சென்றவர்கள் என்பது வேறு வழி. அவர்களை மனதில் வைத்துக் கொண்டு உன்னுடைய ஒவ்வொரு கடமைகளையும் சீரும் சிறப்புமாக செய்து விட வேண்டும். உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று இல்லை என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடும். உனக்கு குருவாக இருப்பது கூட அர்த்தம் இல்லாமல் போய்விடும். நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் காரணமாக மன்னித்து உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக செய்து இருக்கிறேன்.
நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு நட்புடன் அன்புடன் கோபங்கள் தவிர்த்து நடந்து கொள். நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன். உனக்கு தைரியம் இருந்தால் நீ ஒரு நாள் அப்படி செய்து பார். பிறகு மாற்றத்தை நீயே உணருவாய். உன்னிடம் நான் ஒன்றை சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போதும் உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனி என்று ஆயிரம் முறை உன்னிடம் நான் கூறியிருக்கிறேன். எது வேண்டுமோ, எது உன்னதமோ, எது முதன்மையோ அதை கவனி. என் பக்தன் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, நல்லவனோ கெட்டவனோ அவன் என்னுடையவன். அவனுக்கு தேவையானவை எல்லாம் நானே அளிப்பேன். அவனுக்கும் எனக்கும் இடையே பேதம் எதுவும் இல்லை. இப்போது அவன் பொறுப்பு முழுவதும் என்னிடமே உள்ளது. உன் பிரச்சனைகளை நினைத்து உன் வாழ்நாளில் இருக்கும் நிம்மதியை இழந்து விடாதே. பிரச்சனைகளையே நாளுக்கு நாள், மணிக்கு மணி, நொடிக்கு நொடி, வினாடிக்கு வினாடி நினைத்து கொண்டே இருந்தால் உன்னுடைய நிம்மதியை யாராலும் திருப்ப தர முடியாது. அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை யோசிப்பது வேறு. இந்த பிரச்சனை நடந்துவிட்டதே என்று சோகமாக உட்கார்ந்திருப்பது தவறு. உன்னை ரணப்படுத்திய அவமானங்களும் துயரங்களும் நீ வடித்த கண்ணீரும் என்றும் அர்த்தம் இல்லாமல் போகாது. அதற்கு யார் யார் தக்க பதில்கள் கூற வேண்டுமோ அவர்கள் கூறிதான் ஆக வேண்டும். வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும் போது ஏன் நீ இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் இருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்வில் இன்னும் வியப்பூட்டும் அனுபவங்களும் ஆர்ப்பரிக்கும் சந்தோஷ உணர்வுகளும் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டாமா? இப்போதே சோர்ந்து விட்டால் மீதம் இருக்கக்கூடிய வாழ்நாளை யார் கழிப்பது? உன்னுடைய வாழ்நாட்களை நீ வேண்டும் என்று சொன்னாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் கழிக்க வேண்டியது நீதான். உன்னுடைய வாழ்நாள் இந்த நாளில் இன்று முடியக்கூடாது என்று இருந்தால், உன்னுடைய ஆன்மா உன்னுடைய உடலை விட்டு இன்று பிரியக்கூடாது என்று இருந்தால், நீ உன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு மாய்த்து கொள்ள என்ன செய்ய முடிந்தாலும் உன்னுடைய உடல் உன்னுடைய ஆன்மாவை விட்டு பிரியாது. இதுவே உன்னுடைய உடல் உன்னுடைய ஆன்மாவை விட்டு இன்று பிரிய வேண்டும் என்று இருந்தால், நீ எதுவுமே செய்யாமல் இருந்தாலும் அது தானாகவே ஏதாவது ஒரு சூழலில் நடந்து இரண்டும் பிரிந்துவிடும். அபசகுணமாக பேசுகிறேன் என்று நினைக்க வேண்டாம்.
இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களின் வாழ்க்கை யாரும் முன்னையே தீர்மானிக்கப்பட்டது அல்ல, ஏற்கனவே எழுதப்பட்டது. தானாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் என்று நீங்கள் கூறுவதுதான் சட்டம் என்று நீங்கள் நினைத்தால் அது மிகப்பெரிய தவறு. நீங்கள் எந்த நேரத்தில் எந்த நொடியில் எந்த வார்த்தை பேச வேண்டும் என்பது முதற்கொண்டு உங்களுடைய விதியில் உள்ளது. இன்று இதை கேட்கிறீர்கள் என்றால் இதுவும் உங்களுடைய விதி. ஆக அனைத்தும் விதிப்படியே நகரும். அதற்காக நீங்கள் தேவை என்று ஒரு சில தவறுகளை செய்து இதுவும் விதியில்தான் இருக்கிறது என்று கூறுவது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஆக அனைத்திற்கும் விதியை காரணம் காட்டுவதும் தவறான விஷயம்தான். நீங்கள் இந்த இடத்தில் கஷ்டப்படுகிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் விதி. சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் அதற்கு காரணம் விதி. உங்களுக்கு முன்பே இதை செய்யலாமா அதை செய்ய வேண்டாமா என்ற இரு பக்கங்கள் இருக்கும் பொழுது எது செய்தால் தவறு என்று உன்னுடைய உள் மனதிற்கு தெரியும். ஆக இதில் தேர்ந்தெடுப்பதில்தான் உன்னுடைய வாழ்க்கையின் சூட்சமும் மாயையின் விளையாட்டும் இருக்கிறது. ஆக இதை புரிந்து கொண்டு நடந்து செயல்படு. இப்படிக்கு ஓன் சாயப்பா. அல்லாஹ். மாலிக்.